நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் நடத்திய கரூர் மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல் விபத்துல நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியிருக்கு. ஒரு புதிய அரசியல் கட்சிக்கு இவ்வளவு பெரிய நிர்வாக சீர்கேடு ஆரம்பத்திலேயே நிகழ்ந்திருப்பது அரசியல் விமர்சகர்கள் மத்தியில பல்வேறு கேள்விகளையும் எழுப்பியது. பொதுவாக இவ்வளவு பெரிய விபத்து ஏற்பட்டால் சம்பந்தப்பட்ட தலைவரின் மீது மக்களின் கோபமும் விமர்சனமும் திரும்பும். ஆனால் பாத்தீங்கன்னா கரூரில் நடந்த துயர சம்பவத்தில் நாற்பத்தி ஒரு பேர் பலியான கோபம் விஜய் மீது திரும்பாமல் பலரை ஆச்சரியப்பட வைத்திருக்கு. உண்மை சொல்லணும்னு பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய்க்கு பாத்தீங்கன்னா அரசியலின் நெருக்கடி ரொம்பவே அதிகமா தான் இருக்குன்னு சொல்ல முடியும். நடிகர் விஜயை வைத்து பாத்தீங்கன்னா பல்வேறு தரப்பினர்கள் பாத்தீங்கன்னா அவங்களுடைய அரசியலை எவ்வளவு தூரம் கொண்டு செல்ல முடியுமோ அவ்வளவு சிறப்பா பாத்தீங்கன்னா அவங்களுடைய அரசியலை விஜயை வச்சு பண்றாங்க. கண்டிப்பா பாத்தீங்கன்னா வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதுக்கெல்லாம் தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கதுதான். பொது வெளியில மக்களில் ஒருவர் கூட விஜயை குறை சொல்லவில்லை. மாறாக பாத்தீங்கன்னா தங்களுடைய தலைவருக்கு ஆதரவாகவே திரண்டு நிற்கிறாங்க. இது எப்படி சாத்தியம்? சமூக வலைதளங்களில் காசுக்கு மாரடிக்கும் கூட்டம் மட்டுமே புலம்புகிறது என்றும் இதுதான் மக்களின் சக்தி என்றும் அரசியல் விமர்சகர்கள் கூறியும் வராங்க. பொதுவாக பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் தலைவரின் பொதுக்கூட்டத்துல விபத்து ஏற்பட்டு அல்லது உயிரிழப்புகள் நேரிட்டால் அது பாத்தீங்கன்னா அந்த தலைவரின் மீது கடும் விமர்சனங்களை வைப்பாங்க. நீ எல்லாம் எதுக்கு அரசியலுக்கு வருகிறாய் என்று நேரடியாகவே விமர்சனமும் வைப்பாங்க. ஆனால் பாத்தீங்கன்னா கரூரில் இந்த நிலைமை தலைகீழாகவே மாறி இருக்குன்னு சொல்ல முடியும். விபத்து நடந்ததால் பெரும் சோகத்திற்கு உள்ளான விஜய் பலியானவர்களுக்கு இருபது லட்சம் அளிக்கவிருப்பதாகவும் வாக்குறுதி அளித்திருக்காரு. விரைவில் கரூருக்கு நேரடியாக சென்று அந்த பணத்தை கொடுக்க தான் போகிறேன் எனவும் அவர் வெளியிட்ட வீடியோ இந்த சோக நிகழ்வால் அவர் எந்த அளவுக்கு மனவேதனை அடைந்துள்ளார் என்பதும் தெரிய வருகிறது. இந்த கூட்ட நெரிசல் விபத்துக்கு என்ன காரணம் என்பது விசாரணை முடிவில் தான் தெரிய வரும். இந்த விபத்துக்கு விஜய் காரணமில்லை என கரூர் மக்கள் நம்புவது போல விசாரணை முடிவில் அனைவரும் அறிந்து கொள்வார்கள் என்று தமிழக வெற்றி கழகத்தினர் நம்பிக்கையுடன் கூறியிருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா இதுல விஜய்க்கு அரசியல் எதிரி யாருன்னு உங்களுக்கு தெரியும், டிஎம்கே தான். ஆனா பாத்தீங்கன்னா அந்த தனிநபர் விசாரணை ஆணையம் அமைத்ததும் பாத்தீங்கன்னா டிஎம்கே தான். இதுல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை ஆராயப்படும் என்பது தெரியல. ஆனா கண்டிப்பா மக்களாகிய எல்லாருக்குமே இதுக்கு என்ன பின்னணின்றது உங்களுக்கு தெரியும். சமூக வலைதளங்களில் விஜய்க்கு எதிராக கடுமையான விமர்சனங்கள் இருந்தாலும் களத்தில் மக்கள் மத்தியில இந்த விமர்சனங்கள் எதிரொலிக்கவில்லை என்று தமிழக வெற்றி கழக ஆதரவாளர்கள் தெரிவிக்கும் வர்றாங்க. பெரும்பாலான மக்கள் ஒரு அரசியல் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் நிலையில விஜயை ஒரு மாற்று சக்தியாக பார்க்கும் நிலையில விஜய் மீது அவரது கட்சியினர் மீது பழி செல்ல விரும்பவில்லை. இவ்வளவு பெரிய சோதனை களத்திலும் மக்கள் விஜய் மீது தங்கள் ஆதரவை குறைத்துக் கொள்ளவில்லை என்றால் அதுவே மக்களின் உண்மையான சக்தியையும் மாற்றத்திற்கான தேடலையும் காட்டுகிறது. மக்கள் தங்கள் கருத்தை தேர்தலில் வெளிப்படுத்துவார்கள், அதுவரை மௌனம் காப்பார்கள். இந்த சோதனைகள் அனைத்தையும் தாண்டி உண்மை ஒரு நாள் வெல்லும். இந்த உலகம் உன் பேர் சொல்லும் என்ற பாடல் வரிகளைப் போலவே இந்த நெருக்கடிகள் விஜயின் அரசியல் வாழ்வை இன்னும் வலுப்படுத்தவே வாய்ப்பு இருக்கு. இத்தகைய சோதனைகள் தான் விஜயை ஒரு சிறந்த அரசியல் தலைவராக மாற்றும். நிர்வாக தவறுகளை களையவும், தொண்டர்களை கட்டுக்கோப்புடன் நடத்தவும், அரசியல் எதிர்பார்ப்புகளை சட்ட ரீதியாக எதிர்கொள்ளவும் இது அவருக்கு ஒரு பெரிய பாடம். புதிய தலைவர் தனது தொண்டர்களின் வலிமையுடன் இந்த கஷ்டமான காலத்தை கடந்து வந்தால் மக்கள் அவர் மீது வைத்துள்ள நம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்கும்.
ஆகவே பாத்தீங்கன்னா கரூர் சம்பவத்தின் துயரம் மறக்கப்பட முடியாது என்றாலும் அதற்கு பிந்தைய மக்களின் பிரதிபலிப்பு விஜய் மீது அவர்களுக்கு இருக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் நல்ல தலைமைக்கான எதிர்பார்ப்பையும் தெளிவாக உணர்த்துகிறது. இதுதான் உண்மையான மக்களின் சக்தி. சோ அந்த கரூர் குற்ற சம்பவத்துக்கு என்ன காரணமா இருக்குன்றது மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. பிரச்சார கூட்டத்திற்கு யார் சென்றாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் தண்ணீர் பாட்டில் மற்றும் உணவுப் பொருட்கள் எடுத்து செல்வது மிகவே நல்லது. பெண்கள் மற்றும் குழந்தைகள் செல்லாம இருக்கிறது இன்னமும் நல்லதுதான். பிரச்சார கூட்டத்திற்கு போகலனாலும் சரி, உங்களுடைய ஆதரவு நீங்க யாரு நினைக்கிறீங்களா கண்டிப்பா அது அவங்களவே போய் சேரும். நீங்க வீட்டுல இருந்தே கூட பாத்தீங்கன்னா உங்களுடைய போன் மூலமா, டிவி மூலமா லைவாவே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.